அப்சல் குரு இறந்தப்போ அப்சல் குருவை வீரனா செஞ்சு சித்தரிச்சு, மாவீரனா சித்தரிச்சு இவங்க இங்க ஊர்வலம் போறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அல்லுமா பாசா இறந்தப்ப கோயம்புத்தூர்ல ஒரு மாபெரும் ஊர்வலம் மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் கலந்துக்கிறாங்க. என்னமோ ஒரு பெரிய இந்த தேசத்திற்காக விடுதலை வாங்கி கொடுத்த ஒரு சில பத்திரிகைகளை தவிர எந்த பத்திரிகையுமே இது டெல்லியில் நடந்த வெடிகுண்டு சம்பவத்தை பயங்கரவாத தாக்குதல்னு சொல்ல கார் குண்டு வெடிப்பு அப்படிதான். இங்கே இருக்கக்கூடிய காசால முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டா இங்க இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றார் காசா முஸ்லிம்களுக்கு ஆதரவாக. ஆனா நம்மளுடைய தலைநகர் டெல்லியில. அனைவருக்கும் வணக்கம். பாபா கிருஷ்ணன், இந்து முன்னணியுடைய கோவை கோட்ட பொதுச் செயலாளர். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால் அப்படின்னு சொல்லி பாரதியார் பாடினார். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறைய அரசியல் கட்சிகளினுடைய நிலைப்பாட்டை பார்க்கும்போது அந்த பாரதியாரினுடைய வார்த்தைகள் தான் ஞாபகத்துக்கு வருது. கடந்த பத்தாம் தேதி அன்னைக்கு டெல்லியில ஒரு மாபாதக குண்டு வெடிப்பு பயங்கரவாதிகளால் அரங்கேற்றப்பட்டது. அரங்கேற்றப்பட்டு பதிமூன்றுக்கும் மேற்பட்ட மனித உயிர்கள் பலியாகின. ஆனால் அதற்காக தமிழ்நாட்டிலிருந்தே அரசியல் கட்சிகள் யாராவது குரல் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொன்னால் ஒரு சில அரசியல் கட்சிகளை தவிர வேற எந்த அரசியல் கட்சிகளுமே இந்த டெல்லி குண்டுவெடிப்புக்காக இதுவரைக்கும் வாய் திறந்து ஒரு கண்டனம் கூட சொல்லலை. இதற்கு காரணம் என்னன்னு சொன்னால் இவர்களுடைய முஸ்லீம் வாக்கு வங்கி, திமுகவாக இருக்கலாம், கம்யூனிஸ்டாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கலாம், இன்ன பிற சிறுபான்மை ஓட்டுக்காகவே வாழக்கூடிய பல கட்சிகள் பண்ணக்கூடிய தப்பு என்னன்னா, இவங்க ஆரம்ப காலம் முதலே முஸ்லீம்கள் ஏதாவது அவங்கள பற்றி சொன்னால் கோவிச்சுக்குவாங்க, அவங்களுடைய ஓட்டு நமக்கு வராது அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக இவங்களுடைய ஓட்டு வங்கிக்காக தொடர்ந்து முஸ்லீம் பயங்கரவாதிகள் என்ன பண்ணாலும் ஆதரிச்சிட்டு இருந்தாங்க, ஆதரிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுடைய நிலைப்பாட்டை தமிழக மக்கள் அனைவரும் ஒவ்வொரு இந்துக்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலம் முதலே திராவிட முன்னேற்ற கழகம் முஸ்லீமினுடைய ஆதரவு கட்சியாகவே தன்னை மாற்றிக்கொண்டது. இதுவரைக்கும் முஸ்லீம் ஆதரவு நிலைப்பாடு கட்சியாகவே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல கோயம்புத்தூர்ல ஒரு மாபெரும் குண்டுவெடிப்பு நிகழ்ந்துச்சு. அந்த குண்டுவெடிப்புக்கு முன்னாடியே கோயம்புத்தூர்ல ஒரு அசம்பாவித சம்பவம் நடக்க போகுது, பயங்கரவாத சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லி திமுகவுக்கு தெரிஞ்சும் கூட முஸ்லீம் பயங்கரவாதிகளை பகச்சு கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அதை கண்டும் காணாமல் விட்ட விளைவு தான் கோயம்புத்தூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் பிப்ரவரி பதினாலாம் தேதி ஐம்பத்தி எட்டு உயிர்கள் வந்து பலியாச்சு. அதற்கு பிறகும் திமுக திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளினுடைய முஸ்லீம் ஆதரவு நிலைப்பாடு, முஸ்லீம் ஆதரவு நிலைப்பாடு வேற, ஓட்டுக்காக அவங்க வந்து முஸ்லீம்களுக்கு சலுகை கொடுக்கலாம், மசூதிக்கு வந்து மா மானியம் கொடுக்கலாம், சர்ச்சு கட்டுறக்காக இது பண்ணி தரலாம், அதெல்லாம் ஓகே. ஆனால் ஒரு முஸ்லீம் பயங்கரவாத குழுக்கள் வந்து ஏதாவது செஞ்சுது அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து ஏதாவது கண்டனம் தெரிவிக்கிறாங்களா அப்படின்னு சொன்னால் கண்டனமே தெரிவிக்கிறது இல்லை. இது அப்படியே மாறி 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 என்னாச்சுன்னா, முஸ்லீம் பயங்கரவாதிகள் என்ன பண்ணாலும் நம்ம வாயே திறக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தமிழகத்தில் பல அரசியல் கட்சிகள் தள்ளப்பட்டதனுடைய விளைவு தான் இன்னைக்கு டெல்லியினுடைய குண்டு வெடிப்பு, பயங்கரவாதிகள் நடத்திய குண்டு வெடிப்பை பற்றி இவங்க இதுவரைக்கும் ஒரு வார்த்தை வாயை திறந்து கண்டனம் தெரிவிக்கல. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னு கேட்டா, பாலஸ்தீனம் எங்க இருக்கு, காசா எங்க இருக்கு? பாலஸ்தீனத்துல காசால பாதிக்கப்படக்கூடிய ஒரு முஸ்லீம் சமுதாயத்திற்காக இங்க அங்க பாலஸ்தீனத்துல முஸ்லீம்கள் போடுற துண்டை போட்டுட்டு திருமாவளவன் மாதிரி ஆட்களும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மாதிரி ஆட்களும் போராட்டம் பண்றாங்க, தீர்மானம் சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. எங்கேயோ இருக்கக்கூடிய காசால முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டா இங்க இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றார் காசா முஸ்லீம்களுக்கு ஆதரவாக. ஆனா நம்மளுடைய தலைநகர் டெல்லியில பயங்கரவாதிகள் படித்த டாக்டர்களால் அந்த மத பயங்கரவாதத்தால் அன்னைக்கு வெடிகுண்டு வச்சு பல பேர் பலியா இருக்காங்க. அதற்காக ஒரு கண்டனம் சொல்லல. திமுக மட்டும்தான் இப்படின்னு சொன்னா கிடையாது. திமுகவை தாண்டி அதனுடைய கட்சியில தோழமை கட்சிகள் அத்துணை பேருமே முஸ்லீம் பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலைமையில இன்னைக்கு இருக்காங்க. டெல்லியில குண்டுவெடிப்பு நடந்த பிறகு உடனடியாக திருமாவளவனுடைய பேட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த குண்டுவெடிப்புக்கு நரேந்திர மோடி, அமித்ஷா, அது அம்பானி இவர்கள்லாம் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏப்பா, இது எந்த வகையில நியாயம்னு சொல்லி நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். பதிமூணு வருஷமா நம்ம பாரத நாட்டில் எங்கேயாவது ஒரு குண்டுவெடிப்பு நடந்திருக்கான்னா நிகழல. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வெடிமருந்து பொருள்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மத்திய அரச மத்திய அரசாங்கத்தினுடைய பிரிவினால ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வெடிமருந்து பொருள்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா இவர் உடனடியாக முஸ்லீம்கள் மருத்துவர்கள் தான் குண்டு வச்சாங்கன்னு தெரிஞ்சோன்னே என்ன சொல்றாரு, அவங்கள காப்பாத்துறதுக்காக மோடி மேலையும் அமித்ஷா மேலையும் பழி போடுற அளவுக்கு இவங்களுடைய முஸ்லீம் பாசம், முஸ்லீம் ஓட்டு வங்கி பாசம் இவர்களை தூண்டி விட்டுருக்கு. திருமாவளவன் மாதிரி ஆட்கள் தொடர்ந்து தொடர்ந்து முஸ்லீம் பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு குண்டுவெடிப்புக்கு காரணமான கேரளாவை சேர்ந்த அப்துல் நாசர் மதானி மருத்துவமனையில சிகிச்சை எடுத்தா நேரடியா போய் திருமாவளவன் சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத தமிழ்நாட்டு இந்துக்கள் புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலமா தமிழகத்துல ஹிந்துக்களை எல்லாமே புறந்தள்ளுறாங்க இந்த அரசியல் கட்சிகள்லாம். இந்துக்கள் மத்தியில ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற காரணத்தினால முஸ்லீம்களுடைய சப்போர்ட் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறக்காக முஸ்லீம்கள் என்ன செஞ்சாலும் ஏத்துக்கக்கூடிய நிலைக்கு இவர்கள் தள்ளப்படுறாங்க. கடந்த டிசம்பர் பதினாறாம் தேதி கோவையில் அல்லுமாவினுடைய அல்லுமா பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவன் பாசா அவர்கள் இறந்து போறார். கோயம்புத்தூர்ல எண்பத்தி ஆறு வயசு, சிறையில் இருந்து போதான் வந்தார், இறந்து போறார்.
இறந்து போன ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல பல அரசியல் கட்சிகளுடைய அறிக்கைகள் வருது. அதுலேயும் குறிப்பா நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான், எதற்கெடுத்தாலும் தமிழன் பேசுறவர், எதற்கெடுத்தாலும் தமிழர்கள் தான் தமிழ் மரபு தமிழ் பண்பாடுன்னு பேசக்கூடியவர். ஐம்பத்தி எட்டு தமிழர்களுடைய உயிரை பறித்த அல்லுமா பாசாவை என்ன சொன்னார்? அப்பாங்கிறார். ஐம்பத்தி எட்டு பேர்த்த வெடிகுண்டு வச்சுக்கோன்னா என்ன தப்பு? எனக்கு அல்லுமா அப்பா பாசா அப்பா அப்படிங்கிறார். என்ன தப்பா அது? இல்லை, அல்லுமா பாசா எனக்கு அப்பான்னு பேசக்கூடிய அளவுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் இன்னைக்கு இருக்கார். முஸ்லீம்கள்லாம் போய் முஸ்லீம் சிறைவாசிகளை விடுதலை செய்யணும்னு சொல்லி சீமான்ட்டு அழுகுறாங்க. சீமான் பதிலுக்கு நீலிக்கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் இந்த அரசியல் கட்சிகளினுடைய நிலைமை இருக்கு. அது மட்டுமா, இன்னும் பல கட்சிகளை நம்மளால உதாரணமாக சொல்ல முடியும். இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து இந்த டெல்லி குண்டுவெடிப்புக்காக இதுவரைக்கும் ஒரு கண்டன குரல் பிற கட்சியிட்டிருந்து, ஒரு பிஜேபி நீங்களாக எந்த கட்சியிட்டிருந்துமே ஒரு கண்டன குரல் வரலன்னு சொன்னால் இது எதை காட்டுன்னு சொன்னால் இவங்களெல்லாம் இந்துக்களை மனுஷலாவே இவங்கெல்லாம் மதிக்கல. செத்து போனது யாரா இருந்தாலும் பகல்காம் தாக்குதலில் கூட தவறு இருக்கு, பகல்காம் தாக்குதலில் கூட இந்திய இராணுவத்தின் மேலதான் தவறுன்னு சொல்லி திருமாவளவன் வந்து பாராளுமன்றத்தில் பேசுறாருன்னு சொன்னா இப்ப நீங்க புரிஞ்சுக்குங்க இவங்களுடைய முஸ்லீம் மதப்பாசம். நான் மறுபடியும் சொல்றேன், முஸ்லீம் மதப்பாசம் இருக்கலாம், அது உங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு. ஆனா முஸ்லீம் பயங்கரவாதிகள் மக்கள் கூடுகிற இடத்துல குண்டு வச்சு கொன்னா அப்படின்னு சொன்னா அதை கூட கண்டிக்காத அளவுக்கு உங்களை வந்து முஸ்லீம்னுடைய மதப்பாசம் வந்து உங்களுடைய கண்ணை மறைத்திருக்குது. இந்த ஓட்டு வங்கி அரசியலுக்காக நீங்க இவ்வளவு நாடகம் நடத்தக்கூடிய நிலைமையில் இருக்கீங்க. இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் பதிமூணாம் தேதி கோயமுத்தூர்ல, தொழில்நகரமாம் கோயமுத்தூர்ல கோட்டைமேடு பகுதியில் ஒரு கார் குண்டு வெடிப்பு நிகழ்ந்தது. முபீன் அப்படிங்கிற முஸ்லீம் பயங்கரவாதி ஒரு மாபெரும் பயங்கரவாத சதித்திட்டத்தை அரங்கேற்றக்காக திட்டமிட்டிருந்தான். அந்த கார் குண்டு மட்டும் அவங்க நினைச்ச நேரத்துக்கு திட்டமிட்டு வெடிச்சிருந்ததுன்னு சொன்னா கோயமுத்தூர்ல சுத்தி இருக்கக்கூடிய பல பகுதிகள், கோட்டைமேடு, டவுனால், உக்கடம், பெரியகடை வீதி, இந்த மாதிரி பகுதிகள்லாம் நாசமாக இருக்கும். நூற்றுக்கும் மேற்பட்ட ஹிந்துக்கள் இறந்து போயிருப்பாங்கன்னு நான் சொல்லலை, நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இறந்து போயிருப்பாங்க. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு கார் குண்டு தற்கொலைப்படை தாக்குதலை கூட என்ன தெரியுமா சொன்னாங்க காவல்துறை? இது சிலிண்டர் வெடிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சிலிண்டர் வெடிப்பு. காவல்துறை ஆணையாளர் வர்றாரு, முதல்ல வந்து இது பயங்கரவாத தாக்குதல்னு சொல்றாரு. அரை மணி நேரத்தில் அவருடைய பே அவருடைய பேச்சில் மாற்றம் தெரியுது, இது சிலிண்டர் வெடி ஒன்று வெடிப்புங்கிறார், சிலிண்டர் வெடிப்பு அப்படிங்கிறார். காரணம் தமிழக அரசினுடைய திமுக அரசினுடைய அழுத்தம். பல பேர் செத்து போனாலும் பரவாயில்ல, வெடிகுண்டு வெடிச்சாலும் பரவாயில்ல, எங்களுக்கு முஸ்லீம்கள் முக்கியம் நினைக்கக்கூடிய திமுகவினுடைய ஆதரவு நிலைப்பாடு. அதனால அந்த முபினுடைய தற்கொலைப்படை தாக்குதல் விஷயமே பல பேருக்கு வெளியே தெரியல. பல பத்திரிகைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா பல பத்திரிகைகள் ஆளும் கட்சிக்கு ஆதரவா இருக்கு. ஒரு சில பத்திரிகைகளை தவிர எந்த பத்திரிகையுமே இது பயங்கரவாத தாக்குதல், டெல்லியில் நடந்த வெடிகுண்டு சம்பவத்தை பயங்கரவாத தாக்குதல்னு சொல்ல, கார் குண்டு வெடிப்பு இப்படிதான் சொல்லக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு ஊடகங்கள் தள்ளப்பட்டிருக்கு இவங்களால.
இதெல்லாம் ஏன் இவ்வளவு விஷயங்கள் கோர்த்து சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இவங்கெல்லாம் பயங்கரவாதிகளை தியாகியாக்குறாங்க. அப்சல் குரு இறந்தப்போ அப்சல் குருவை வீரனா சித்தரிச்சு மாவீரனா சித்தரிச்சு இவங்க இங்க ஊர்வலம் போறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அல்லுமா பாசா இறந்தப்ப கோயம்புத்தூர்ல ஒரு மாபெரும் ஊர்வலம் மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் கலந்துக்கிறாங்க. என்னமோ ஒரு பெரிய இந்த தேசத்திற்காக விடுதலை வாங்கி கொடுத்த தியாகி மாதிரி இதே திமுக அரசாங்கம் அல்லுமா பாசா ஐம்பத்தி எட்டு பேருனுடைய உயிரை வெடிகுண்டு வச்சு கொலை பண்ணி ஐம்பத்தி எட்டு பேர் சாவுக்கு காரணமான பயங்கரவாதி பாசாவிற்கு ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அதுல மூவாயிரம் பேர் கலந்துக்கிறாங்க. இதை விட வெக்கக்கேடு வேற எங்கேயுமே கிடையாது. இவங்களுக்கு தேசபக்தினா எங்கேயாவது இருக்கு அப்படின்னு சொன்னா கிடையாது. இவங்க புல்வாமா தாக்குதல், பகல்காம் தாக்குதல் எது நடந்தாலும் சரி இவங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னு சொன்னா இவங்க முஸ்லீம் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக தான் இருக்கும். ஏன்னா முஸ்லீம் பயங்கரவாதிகளுக்கு எதிராக வாயை திறந்தா முஸ்லீம்கள் நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டாங்கிற ஒரு பயம் இந்த கட்சிகளுக்கெல்லாம் இருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக, விடுதலை சிறுத்தைகள், இன்னும் பிற கட்சிகள் தமிழ்நாட்டில் இந்த முஸ்லீம்களுக்காக வாதாடுறாங்க, முஸ்லீம்களுக்காக பரிதாபப்படுறாங்க, பரிதாபப்பட்டு பயங்கரவாதத்தை வளர்த்தெடுக்கிறாங்க. இந்த நிலைமை தமிழகத்திற்கு உகந்ததா அப்படின்னு சொன்னா நிச்சயமா கிடையாது. இந்துக்களாகிய நாம் ஒவ்வொருத்தரும் உணர வேண்டியது அதுதான். நாளைக்கு இவங்க முஸ்லீம்களுடைய பயங்கரவாதத்தை ஆதரிச்சு ஆதரிச்சு பல பொதுமக்களை கொன்னா கூட இவங்க முஸ்லீம்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவாயிருச்சுன்னு சொன்னா பயங்கரவாதம் எல்லா இடத்துலையுமே நடைபெறக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்து மோசமாகும். இதை நம்ம உணர்ந்துக்கணும். பயங்கரவாதத்தை வேரடி வேரடி மண்ணோடும் நம்ம ஒழிக்கணும்னு சொன்னா இந்துக்களாகிய நம்ம ஒன்றிணையணும், தேசபக்தியோட தெய்வ பக்தியோட ஒன்றிணையணும். இதையெல்லாம் தாண்டி யாரெல்லாம் முஸ்லீம் பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றாங்க, தங்களுடைய நிலைப்பாடு முஸ்லீம் பயங்கரவாதிகளுக்கு தான் ஆதரவுன்னு சொல்லி எந்த அரசியல் கட்சிகள், எல்லா அரசியல் கட்சிகளும் நினைச்சாலும் அத்தனை அரசியல் கட்சிகள்லையுமே இந்துக்கள் புறந்தள்ளணும், அவங்களுக்கு வாக்களிக்க கூடாது. இந்த இந்த பதிவினுடைய நோக்கம் அரசியல் அல்ல. ஆனா இருந்தாலும் கூட அரசியல் ஆதாயத்திற்காக பயங்கரவாதத்தை கூட ஆதரிக்கக்கூடிய இது போன்ற கட்சிகளை வந்து மக்கள் இனம் கண்டு கொள்ளணும், இந்துக்கள் இனம் கண்டு கொள்ளணும். அப்பதான் இந்த பயங்கரவாதத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் நாம வந்து நிச்சயமாக பயங்கரவாதத்தை வேரடிக்க முடியும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.